ஹாய், கொன்றை மரம் அழகாக பூத்திருக்கு. இது சிவனுக்குரிய பூ. மரம் ஃபுல்லாக பூவாகவே இருக்குது பாருங்கள். செமையான இந்த பரம். இந்த பூ வந்து சிவனுக்கு சூட்டுவாங்க. இந்த கொன்றை மரம், இதனுடைய பூ. மரம் ஃபுல்லாக பூவாகவே இருக்கு. இந்த மரம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் அங்கே ஒரு மரம் இருக்குது. இது மூணுமே கொன்றை மரம் தான். ஆனால் இதில் தான் பூ அதிகமாக பூத்திருக்கு. அங்கே ஒரு மரம் இருக்குது, வாங்க அதையும் பார்க்கலாம். நாலு மரம் இருக்குது. இதில் நாலில் இங்கே ஒரு பூ பூத்திருக்கு. பூ அங்கேயும் பூத்திருக்கு.